ரொம்பவே பிரபலமான கோஹினூர் வைரம் இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு எப்படி போச்சு அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். கோஹினூர் வைரம் விலை மதிப்பற்ற வைரங்கள்ல ஒன்னா வரலாற்றுல பார்க்கப்படுது. இது ஒரு இந்திய வைரம். ஆனா இது எப்படி வெளிநாடுகளுக்கு பயணமாச்சு, யார் இதை எடுத்துட்டு போனாங்க அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். அண்மையில இந்த கோஹினூர் வைரம் பிரிட்டிஷ் மன்னர் சார்லஸ் முடிசூடப்பட்டப்போ அவருக்கு வைக்கப்பட்ட கிரீடத்துல இந்த வைரம் ஜொலி ஜொலித்ததை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். உண்மையில கோஹினூர் வைரம் 1949வது வருஷத்திலிருந்து பிரிட்டிஷ் அரச குடும்பத்தினரோட வசத்துல இருக்கு. கோஹினூர் வைரத்தோட வரலாறு தென்னிந்தியாவோட அது எப்படி தொடர்புல இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கோஹினூர் வைரத்தோட வரலாறு. கோஹினூர் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டு இங்கிலாந்துக்கு கொண்டு செல்லப்பட்டு ஆங்கிலேயர்களால கைப்பற்றப்பட்டுச்சு. வரலாற்றுல அலாவுதீன் கில்ஜி, பாபர், அக்பர் மற்றும் மகாராஜா ரஞ்சித் சிங் போன்ற பலர் இந்த வைரத்துக்கு உரிமை கோரியிருக்காங்க. ஆனா இது சுமார் 800 வருஷங்களுக்கு முன்னாடி ஆந்திராவோட குண்டூர் மாவட்டத்துல அமைஞ்சிருக்க கோல்கொண்டா சுரங்கத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்துல அது மிகப்பெரிய வைரமா கருதப்பட்டுச்சு. அதோட எடை 186 கேரட். அதுக்கப்புறமா கோஹினூர் பல முறை செதுக்கப்பட்டுச்சு. இப்போ அதோட கேரட் 105.6 இருக்கு. அதோட எடை 21.2 கேரட்டாகவும் இருக்கு. இந்த வைரம் விலை மதிப்பற்றதா பார்க்கப்பட்டாலும் சந்தை விலை இதுக்கு சுமார் 4300 கோடி ரூபாய் வரை இருக்கும் அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்காங்க. இந்த கோஹினூர் வைரத்தோட முதல் உரிமையாளர் யாரு? 800 வருஷங்களுக்கு முன்னாடி சுரங்கத்திலிருந்து பிரித்தெடுக்கிறப்போ அதோட முதன் உரிமையாளர் காகதீய வம்சம். காகதீயர் இந்த வைரத்தை தன்னோட குலதெய்வம் பத்ரகாளியோட இடது கண்ணில் வச்சதா சொல்லப்படுது. இதுக்கப்புறமா 14ஆம் நூற்றாண்டுல அலாவுதீன் கில்ஜி காகதியாவிலிருந்து அதை கொள்ளையடிச்சிட்டு போனாராம். இதுக்கப்புறமா பானிபெட் போர்ல பாபர் ஆக்ரோ மற்றும் டெல்லியோட கோட்டைகளை வென்றப்போ அதை கைப்பற்றினாங்கன்னு சொல்லப்படுது. கோஹினூர் வைரம் எப்படி வெளியே வந்துச்சு? ஈரானிய ஆட்சியாளர் நதிர் ஷா 1738வது வருஷம் முகலாயர்களை தாக்கி தோக்கடிச்சாங்க. 13வது முகலாய ஆட்சியாளர் அகமது ஷா அதை பறிச்சு முதன்முறையா இந்தியாவிலிருந்து வெளியே கொண்டு போனாரு. நதிர் ஷா முகலாயர்கிட்ட இருந்து மயில் சிம்மாசனத்தையும் பறிச்சிருந்தாரு. மேலும் அவர் இந்த வைரத்தை மயில் சிம்மாசனத்துல பதிச்சதாகவும் கூறப்படுது. நதிர் ஷாவோட படுகொலைக்கு அப்புறமா இது அவரோட பேரன் ஷாருக் மிர்சா கிட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சு. அவர் ஆப்கானிஸ்தான் ஆட்சியாளர் அகமது ஷா துரானியோட உதவியால மகிழ்ச்சி அடைந்து அதை அவருக்கு பரிசா கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது.
கோஹினூர் வைரம் எப்படி ஆங்கிலேயர்களை போய் சேர்ந்தது? சுஜாத் ஷாவை தோற்கடிச்சு கோஹினூரை கைப்பற்றி அதை மறுபடியும் இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா 1849வது வருஷம் சீக்கியர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையிலான போர்ல சீக்கியர்களோட ஆட்சி முடிவுக்கு வந்திருக்கு. மேலும் கோஹினூர் வைரம் மகாராஜா குலாபியோட மற்ற சொத்துக்களோட சேர்த்து விக்டோரியா மகாராணிக்கு பரிசா வழங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா அது பாக்கிங்கம் அரண்மனையிலிருந்து கொண்டு வரப்பட்டு ராணியோட கிரீடத்துல பதிக்கப்பட்டுச்சு. இப்ப வரையும் அங்கதான் அந்த கோஹினூர் வைரம் இருக்கு. கோஹினூர் வைரத்தை மறுபடியும் இந்தியாவுக்கு கொண்டு வரணும்னு பல முயற்சிகள் எடுத்தும் பல கோரிக்கைகள் எழுந்தும் இன்னும் இந்த கோஹினூர் வைரம் ஆங்கிலேயர்கள் வசம்தான் இருக்கு.